கிட்டத்தட்ட இவருக்கு நூற்றி இருபத்தஞ்சி வயசாயிடுச்சுங்க. ஆமாங்க, இந்த ஊட்டி மலை ரயிலுக்கு நூற்றி இருபத்தஞ்சி வயசு. சின்னதும் பெருசுமாக பதினாறு குகை பாதைகள், அதாவது டன்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட வளைவுகள், இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பிரிட்ஜு, இதையெல்லாம் கடந்து தான் மேட்டுப்பாளையத்திலிருந்து நாம் ஊட்டியை அடைய முடியுங்க. ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் இந்த மலை ரயில் தனது பயணத்தை தொடங்கியிருக்கு. ஒரு பயணம் பண்ணும்போது enjoy the journey not the destination அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்க ஒரு கரெக்டான எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி ரயில் பயணம் தாங்க. இந்த ரயிலோட விசில் சத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளத்தாக்கில் பட்டு அதில் வர ஒரு மியூசிக் மாதிரி இருக்குங்க. வேற லெவல். வண்ணமயமான பூக்கள், மேகங்கள் முத்தமிடும் மலைகள், பறவைகளின் கீச்சொலி, என்ஜின் நீராவியோட வாசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை பயணத்தில் வித்தியாசமான அனுபவங்கள், சுகமான அனுபவங்கள். இது ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டுங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட். சரி, இதுக்கு எப்படி போகணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயினை எப்படி புக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளுங்க. நம்ம ரெகுலர் ஐஆர்சிடிசி வெப்சைட்டுக்கு போனீங்கனாலே மேட்டுப்பாளையம் டு ஊட்டி அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு காலையில் ஏழு மணிக்கு கிளம்புங்க. டெய்லி காலையில் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு ஏழு மணிக்கு ட்ரெயின் இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கண்டிப்பாக ரிட்டன் ட்ரெயினை புக் பண்ணுங்கள், இன்னமும் நல்லாயிருக்கும். எல்லாரும் பண்ணுற தப்பு இதுதான். ரிட்டன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஊட்டியில் ஸ்டார்ட் பண்ணி மேட்டுப்பாளையத்தை அஞ்சரை மணிக்கு வந்தடைஞ்சிடுங்க. ஸோ மேட்டுப்பாளையத்தில் காலையில் ஏழு மணிக்கு, ஊட்டியில் ரிட்டன் ட்ரெயின் ரெண்டு மணிக்குங்க, மத்தியானம் ரெண்டு மணிக்கு. ஸோ இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஐஆர்சிடிசி வெப்சைட்லேயே புக் பண்ணலாம். ஒவ்வொரு ஸ்டேஷனும் நின்றுட்டு போகிற ஸ்டேஷனும் ரொம்ப அழகாக இருக்கும். அழகாக இறங்கி அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு படம் எடுத்துக்கிட்டு சூப்பராக போயிட்டே இருக்கலாங்க. சென்னையிலேருந்து போகிறவங்க மேட்டுப்பாளையத்துக்கு டைரெக்டாக நீங்கள் புக் பண்ணலாம். அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் சாரி சென்னையிலேருந்து கிளம்பி காலையில் ஆறு இருபதுக்கெலாம் மேட்டுப்பாளையம் வந்தடைஞ்சிடும். நீங்கள் ஏழு பத்து ட்ரெயினை மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு பிடிச்சிடலாம். அதே ஸ்டேஷன் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிட்டனும் நீங்கள் அஞ்சரை மணிக்கு ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் வந்தீங்கன்னா நம்ம சென்னைக்கு போகிறதுக்கும் மேட்டுப்பாளையத்திலே ட்ரெயின் இருக்குது ஏழு இருபதுக்கு. அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் இருந்தாலும் நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க இந்த ஊட்டி மலை ரயில் மியூசியத்தை கண்டிப்பாக பார்க்க மறக்காதீங்க. இந்த ட்ராக்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரேக் அண்ட் பீனியன் மெக்கானிசம் மாதிரி ஒரு அமைப்புங்க. அதாவது மலை ரயில் மேலே மலை மேலே போகும்போதும் பின்னாடி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு லாக்கிங் மெக்கானிசம் மாதிரி. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் அந்த மியூசியத்தில் இருக்கும். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றுங்க.
ஊட்டிக்கு போகிற மலை பயணம், அதுவும் இந்த மலை ரயிலில் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ரெகுலர் ரயில்வே வெப்சைட்டில் ரெகுலராக புக் பண்ணுற மாதிரி தான் உங்களோட பயணத்தை புக் பண்ணிக்கலாம். மேட்டுப்பாளையத்திலேருந்து ஊட்டிக்கோ இல்லை ஊட்டியிலேருந்து ரிட்டன் வரும்போது மேட்டுப்பாளையத்துக்கோ வாழ்க்கையில் ஒரு முறையேனும் பயணம் செய்ய வேண்டிய ஒரு ரயில் பயணம் இதுங்க, ஊட்டி ரயில் பயணம். Thank you.